Hello friends, welcome to newstamilonline. தென்னிந்தியாவோட புகழ்பெற்ற பல்லவ ராஜ்யத்துல காஞ்சிபுரம் அப்படிங்கிற நகரத்துல பிறந்த இளவரசர் தான் Bodhidharma. அவர் தான் பின்னாட்கள்ல உலகறியப்பட்ட ஞானியா மாறினாரு. அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சீனாவோட வரலாற்றுல 16,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வூ அப்படிங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு புத்த மதத்தை ரொம்பவுமே உறுதியா பின்பற்றிட்டு இருந்தாரு. புத்தரோட போதனைகளை எல்லாம் தன்னோட நாட்டுல பரப்பணும் அப்படிங்கறது அவரோட எண்ணமா இருந்துச்சு. புத்தரோட ஒவ்வொரு செய்திகளும் தன்னோட நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா குடிமகன்களுக்கும் போகணும் அப்படிங்கறதும் அவரோட ஒரு எண்ணமா இருந்துச்சு. இந்த நோக்கத்தை அடையிறதுக்காக அவரு நிறைய வழிகள்ல முயற்சிகளும் செய்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம புத்த மதத்தை பரப்புறதுக்கான பணிகளையும் பெரிய அளவு மேற்கொண்டுட்டு இருந்தாரு. இவரு இந்த புத்த பணிகளை பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா புத்தரோட போதனைகளை பரப்புறதுக்கு அவருக்கு ஒரு ஆசிரியர் தேவைப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர் இந்தியால இருந்து தான் வரணும் அப்படின்னு அந்த வூ அப்படிங்கிற அரசர் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அப்ப வரைக்கும் எந்த ஆசிரியருமே சீனாவுக்கு வரல. இந்த வூ அப்படிங்கிற அரசருக்கு 60 வயது கடந்திருக்கும் போது ஒரு நாள் அவர் ஒரு செய்தியை கேள்விப்பட்டாரு. அது என்னன்னா, இமயமலையை கடந்து புத்தரோட அருமையான போதனைகளை பரப்புறதுக்காக ரெண்டு ஞானிகள் சீனாவுக்கு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை அவர் கேள்விப்படுறாரு. இந்த செய்திய இந்த அரசர் கேள்விப்பட்ட உடனே ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாரு. அவரோட பல ஆண்டுகால எதிர்பார்ப்பு நிறைவேற போகுது அப்படிங்கிற உணர்ச்சியில ரொம்பவே அவர் மகிழ்ச்சியா இருந்தாரு. இந்த விஷயம் மக்கள் மத்தியிலுமே ரொம்ப காட்டு தீ போல பரவிட்டு இருந்துச்சு. எல்லாருமே கொண்டாட்டத்துல ஆழ்ந்திருந்தாங்க. அரசர் இந்த ரெண்டு பேரோட வருகைக்காக கொண்டாடுறதுக்காக பலவிதமான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தாரு. சில மாசங்களுக்கு அப்புறமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணமும் வந்தது. அந்த ரெண்டு ஞானிகளும் சீனாவோட எல்லையை வந்து அடைஞ்சாங்க. அவர்கள ஒருத்தர் தான் புகழ்பெற்ற Bodhidharma, இன்னொருத்தர் அவரோட சீடர். Bodhidharma தன்னோட இளமை பருவத்திலேயே உலக வாழ்க்கையில இருந்த ஈடுபாடை எல்லாம் விட்டுட்டு துறவரம் பூண்டுட்டாரு. 22 வயதிலேயே அவர் முழுமையான ஞானத்தை அடைஞ்சு உலக நன்மைக்காக உழைக்கணும் அப்படிங்கிற உரிய நோக்கத்தோட சீனாவுக்கு புறப்பட்டாரு. சீனால Bodhidharmaரோட வருகையை குறித்த செய்தி கேள்விப்பட்டு அரசர் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தார் இல்லையா? அதனால அவரே தன்னுடைய நாட்டோட எல்லை வரைக்கும் போய் Bodhidharmaரை வரவேற்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. நாடு முழுவதுமே கொண்டாட்டங்கள் நிறைஞ்சிருந்துச்சு. ஞானியோட வருகையை எதிர்நோக்கி மக்கள் எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளா அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஞானிகள் இறுதியா சீனாவோட எல்லையை வந்து அடைஞ்சாங்க. ஆனா அவங்கள பார்த்ததும் அரசர் உவோட முகத்துல கொஞ்சம் ஏமாற்றம் தெரிஞ்சது. தியானத்தோட ஆழத்துல மூழ்கி ஞானம் பெற்ற ஒரு பெரியவர் வருவாரு அப்படின்னு தான் அரசர் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா வந்தது ரெண்டு பேருமே 22 வயது இளைஞர்கள். அவங்கள பார்த்ததுமே அரசர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டாரு. குறிப்பா சில காலங்களா அவங்க ரெண்டு பேரும் மலைகள்ல பயணம் செஞ்சதுனால களைப்பின் காரணமா ரெண்டு பேரோட முகமும் கொஞ்சம் வாடிதான் இருந்தது. மன்னர் போதி தர்மரையும் அவரோட சீடரையும் பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சிருந்தாலும் அதை வெளிப்படுத்தாம அவங்கள ரொம்பவே மரியாதையா வரவேற்றாரு. தன்னோட அரண்மனைக்கு அழைத்து சென்று அவங்களுக்கு உணவும் தங்குறதுக்கு இடமும் கொடுத்தாரு. பின்னாடி ஒரு தனிமையான இடத்துல அமர்ந்து போதி தர்மரை பார்த்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொன்னாரு. போதி தர்மர் அதுக்கு தாராளமா கேட்கலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே மன்னர் படைப்பின் மூலம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாரு. அதுக்கு போதி தர்மர் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இது என்ன முட்டாள்தனமான கேள்வி, வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே மன்னருக்கு ரொம்பவே வருத்தம் ஆயிடுச்சு. அவரு போதி தர்மர் கிட்ட கேட்கறதுக்காக நிறைய கேள்விகளை வச்சிருந்தாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்பவுமே ஆழமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அவர் கருதிட்டு இருந்தாரு. ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட கேள்விகளை குறித்து அவர் பல வாக்குவாதங்கள்லயும் விவாதங்கள்லயும் ஈடுபட்டிருக்காரு. இப்போ எங்க இருந்தோ வந்த ஒரு இளைஞன் அதை முட்டாள்தனமான கேள்வி அப்படின்னு ஒதுக்கிட்டான் அப்படின்னு அவருக்கு ரொம்பவே அவமானமாவும் ஆத்திரமாவும் இருந்துச்சு. ஆனாலும் அவர் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, சரி இரண்டாவது கேள்வியை கேட்கிறேன், என் இருப்பின் ஆதாரம் என்ன அப்படின்ற கேள்வியை கேட்டாரு. அதுக்கு போதி தர்மர் இன்னும் சத்தமா சிரிச்சுக்கிட்டு, இது ரொம்பவே முட்டாள்தனமான கேள்வி, வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்தியால பருவங்கள் எப்படி இருந்ததுன்னு கேட்டிருந்தாலோ அல்லது போதி தர்மரோட ஆரோக்கியம் பற்றி கேட்டிருந்தாலோ ஒருவேளை போதி தர்மர் அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு. ஆனா அவரு படைப்பின் மூலம் என்ன, நான் எங்க இருந்து தோன்றினேன் இப்படி எல்லாம் கேட்டதுனால போதி தர்மர் பதிலளிக்க மறுத்துட்டாரு. இப்போ மன்னருக்கு ரொம்பவே கோபம் வந்துட்டு, ஆனா அவர் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மூணாவது கேள்வியை கேட்டாரு. அவரு தன்னோட வாழ்க்கையில செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா சொன்னாரு. எவ்வளவு பேருக்கு உணவளிச்சிருக்கேன், எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணிருக்கேன், எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சிருக்கேன், இப்படி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுக்கிட்டு இறுதியில தர்மத்தை பரப்புறதுக்காகவும் புத்தரோட செய்தியை பரப்புறதுக்காகவும் நான் எவ்வளவு தியான மண்டபங்கள் கட்டியிருக்கேன், நூற்றுக்கணக்கான தோட்டங்கள் அமைச்சு ஆயிரக்கணக்கான மொழிபெயர்ப்பாளர்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்கேன், இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் நான் செய்திருக்கேன், எனக்கு முக்தி கிடைக்குமா அந்த கேள்வியை கேட்டாரு. அப்போ போதி தர்மரோட முகத்துல இருந்த புன்னகை மொத்தமா போயிடுச்சு. அவர் எழுந்து நின்று ரொம்பவே கோவப்பட்டு, என்னது முக்தியா உங்களுக்கா, ஏழாவது நரகத்துல நீ தீயில் எரிவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. கோபம் தலைக்கேறி போதி தர்மரை நாட்டை விட்டு வெளியேற்றிட்டாரு. போதி தர்மருக்கு நாட்டுக்கு உள்ள இருப்பதும் ஒண்ணுதான், வெளியே இருப்பதும் ஒண்ணுதான். அவருக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. அதனால அவர் தன்னோட பயணத்தை தொடர்ந்துட்டு இருந்தாரு. ஆனா மன்னர் போதி தர்மரோட ஞானத்தை புரிந்து கொள்ளாம கோபத்துல அவரை நாட்டை விட்டு வெளியேற்றிட்டாரு. ஆனா போதி தர்மருக்கு உலகம் எல்லாமே ஒண்ணுதான். அவர் எங்க இருந்தாலும் தன்னோட தியானத்துல இருப்பாரு. மன்னர் வூவோ தன்னோட வாழ்நாள்ல அவருக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பை தவற விட்டுட்டாரு. போதி தர்மர் கூறியதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, புத்தர்களோட போதனையின்படி மனிதனோட மனது 7 அடுக்குகளை கொண்டது. நாம நன்மை செய்யும் போது அதுக்கு பதிலா எதையுமே எதிர்பார்க்காம இருக்கணும். நம்ம நன்மை செய்துட்டு அதுக்காக மத்தவங்க எல்லாரும் நம்ம கிட்ட நல்லபடியா நடந்துகிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறது நம்ம மனதோட ரொம்பவே கீழ்மட்டத்துல நம்ம சிக்கிக் கொள்வோம் அப்படின்னு அதை தான் 7வது அடுக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அது நமக்கு ரொம்பவே வேதனையை தரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. கௌதம புத்தர் தன்னோட போதனையில தியானத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இருந்தாரு. அவர் கற்றுக் கொடுத்த இந்த தியான கலை நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னாடி போதிதர்மர் மூலமா தான் சீனாவுக்கு கொண்டு வரப்பட்டது. சீன மண்ணில் பரவிய இந்த தியான கலை சான் என்ற பெயர்ல அழைக்கப்பட்டது. சான் சீனாவிலிருந்து இந்தோனேசியா, ஜப்பான் மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் பரவி அங்க ஜென் அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்பட்டது. இப்படி கௌதம புத்தரோட தியான கலை போதிதர்மர் மூலமா உலகத்தோட பல்வேறு பகுதிகளுக்கும் பரவி மக்களோட வாழ்க்கையில ஒளி வீசுச்சு. மன்னர் வூவால நாட்டை விட்டு துரத்தப்பட்ட போதிதர்மர் மலைகளோட குகைகள்ல தங்கி இருந்தாரு. அங்க அவரு தியானத்தை தொடர்ந்துகிட்டு இருந்தாரு. சில காலம் சென்றதுக்கு அப்புறமா அவரோட தியானத்தின் ஆழத்தை உணர்ந்த சிலர் அவரை பின்பற்ற தொடங்குனாங்க. இப்படி இவருக்கு சில சீடர்களும் கிடைச்சாங்க. தியானம் அப்படிங்கிறது மனதை ஒரு நிலையில நிறுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில தூக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிரி. ஒரு கதை என்ன சொல்லுதுன்னா, போதிதர்மர் ஒரு முறை தியானம் செஞ்சு கொண்டிருக்கும் போது அவருக்கு தூக்கம் வந்துவிட்டது. தன்னைத்தானே கடிந்து கொண்ட போதிதர்மர் தூக்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய வகையில தன்னோட கண்ணிமைகளை வெட்டி எறிஞ்சிட்டாரு. அவர் வெட்டிய கண்ணிமைகள் மண்ணில் விழுந்து முதல் தேநீர் செடிகளாக மாறியதாகவும், அதன் காரணமாக தான் தியானம் செய்யக்கூடிய துறவிகளுக்கு தூக்கம் வராமல் இருக்க தேநீர் கொடுக்கும் வழக்கம் தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுது. இன்னொரு கதை என்ன சொல்லுது அப்படின்னா, போதிதர்மர் மாமன்னர் ஊவை சந்திச்சதுக்கு அப்புறமா அவரு தாய் அல்லது சே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மலைகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குகைகள்ல தங்கி இருந்தாரு. அவரு அங்க தங்கி இருக்கும் போது அவரும் அவரோட சீடர்களும் ஒரு வித்தியாசமான இலைகளை கண்டுபிடிச்சாங்க. அந்த இலைய தண்ணீர்ல கொதிக்க வச்சு குடிச்சா தூக்கம் வராமல் விழிப்பாக இருக்க முடியும் அப்படிங்கறதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு அப்புறமா அவர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் தியானம் செய்ய தொடங்கினாங்க. இப்படிதான் தேநீர் அல்லது சாய கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற கதையும் கூறப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.